அப்பா தகப்பனே, அப்பா ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன் ஆண்டவரே. இன்றைக்கும் ஆண்டவரே உம்மை அறிந்த ஜனங்கள் எத்தனையோ பேர் இருந்தாலும் ஆண்டவரே தகப்பனே அவர்கள் செபிக்க முடியாமல் இருக்கிறார்கள் ஆண்டவரே. அதை நீங்க பார்க்கிறீங்க சப்பா. தகப்பனே, யாரெல்லாம் இன்றைக்கு செபிக்க முடியாமல் ஒரு ஜெபிப்பதற்கு வாஞ்சையோடு தாகத்தோடு இருந்தும் ஆனால் எங்களால் செபிக்க முடியாமல் இருக்கிறதே என்று சொல்லி வேதனையோடு இருக்கிறார்களோ அவர்களுடைய ஆண்டவரே அந்த வாய்கள் அந்த நாவுகள் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால திறக்கப்படும்படியாக நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, நீங்க கற்றுக் கொடுப்பீராக ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் செபத்தை நீங்க கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. ஒரு செப ஆவியை ஊற்றுங்க ஆண்டவரே. ஒரு விசேஷித்த வல்லமை அவர்களுக்குள்ளாக கடந்து வரட்டும் ஆண்டவரே. தகப்பன் தகப்பனே ஆவியானவரே, எப்படி செபிப்பது, எதற்காக செபிப்பது, யாருக்காக செபிப்பது என்பதை கர்த்தருடைய ஆவியானவர் கற்றுக் கொடுங்கப்பா ஆண்டவரே. ஒரு விசேஷித்த ஆண்டவரே ஒரு செப வல்லமை அப்பா தகப்பனே, ஒரு செப ஆவியை ஆண்டவரே அவர்கள் மேல் நீர் ஊற்றும்படியாக நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்களும் ஆண்டவரே அப்பா தகப்பனே எலியாவை போல் செபிக்க வேண்டும், கருத்தாய் ஊக்கமாய் வல்லமையாய் செபிக்க வேண்டும். அதே போல் ஆண்டவரே தானியேலை போல் அன்றைக்கு தானியேல் செபித்ததை போலும் ஆண்டவரே எந்த இக்கட்டு நேரத்திலும் ஆண்டவரே தடை உள்ள நேரத்திலும் ஆண்டவரே தானியேல் செபித்தான் ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே அப்பா இந்த ஜெபிக்க முடியாமல் இருப்பவர்களும் ஜெபிக்கணும் ஆண்டவரே. நீங்க ஜெபத்தை கற்றுக் கொடுங்க, அவர்களுடைய நாவு திறக்கப்படட்டும் ஆண்டவரே. ஜெபிக்க முடியாமல் அவர்களுடைய நாவை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத சத்துருவானவனுடைய வல்லமைகள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உடைக்கப்படும்படியாகவே நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுதே ஆண்டவரே கட்டப்பட்ட நாவுகளும் வாய்களும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால திறக்கப்படுவதாக கட்டளையிடுகிறேன். கட்டி வைத்திருக்கிற பொல்லாத பிசாசானவனுடைய வல்லமைகள் உடைக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. இப்பொழுது எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினால உடைக்கப்படுவதாக ஆண்டவரே உதவி செய்யுங்கப்பா. அவர்களுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா பிதாவே, இந்த ஜெப விண்ணப்பத்தை கர்த்தர் ஏறெடுப்பீராக. அதே போல தகப்பனே கிறிஸ்தவர்கள் என்ற பெயரிலே ஆண்டவரே அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் ஆண்டவரே அவர்களுடைய அந்த மாமிச வழியிலே போய்கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. தகப்பனே இவர்கள் மனம் திரும்ப நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. கிறிஸ்தவர்கள் என்ற பெயரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் வந்து ஆண்டவரே தகப்பனே எந்த ஒரு உண்மை உத்தமமும் இல்லாமல் ஆண்டவரே அவர்களுடைய வழியிலே இந்த உலக பிரகாரமான காரியங்களை செய்து கொண்டும் ஆண்டவரே இருக்கிறார்களே சப்பா. தகப்பனே இவர்களுடைய எல்லா கிரியைகளும் ஆண்டவரே உம்மை அசட்டை பண்ணுவதாகவும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை அசட்டை பண்ணுகிறதாகவும் இருக்கிறதே சப்பா. தகப்பனே இவர்கள் மனம் திரும்பட்டும் ஆண்டவரே. அப்பா இவர்கள் உண்மை உண்மையோடும் உத்தமத்தோடும் பயபக்தியோடும் உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கும்படியாக இவர்களுடைய அந்த கல்லான இருதயத்தை உடைத்து சதையாய் மாற்றும்படியாக நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால தகப்பனே. அப்பா பிதாவே, ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய தேவ பிள்ளைகள் ஆண்டவரே, உம்முடையவர்கள் ஆண்டவரே, உம்மை போலவே இருக்க வேண்டும் ஆண்டவரே. சுத்த இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே அவர்களுக்கு. அவர்களுடைய இருதயத்திலே இருக்கிற அந்த கறைகள் அனைத்தும் ஆண்டவரே இயேசுவின் இரத்தத்தினால் ஆண்டவரே கழுவப்படட்டும் அப்பா. அப்பா தகப்பனே, உம்முடைய கல்வாரி மலையிலே நீர் சிந்திய இரத்தத்தினால் ஆண்டவரே அவர்களுடைய அந்த கறை பட்டிருக்கிற அந்த இருதயத்தை நீங்க கழுவுங்க ஆண்டவரே. அந்த இருதயம் சுத்தமுள்ள இருதயமாக நீங்க மாற்றும்படியாக நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால தகப்பனே. அப்பா பிதாவே, இந்த ஜெப விண்ணப்பத்தை கர்த்தாவே உம்முடைய கரத்திலே நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. பொறுப்பெடுப்பீராக ஆண்டவரே. இந்த ஜெபத்துக்கு நீர் பதில் கொடுப்பீராக இயேசுவின் நாமத்தினால தகப்பனே.